அதே போல இங்க ஒண்ணும் இல்ல, நல்ல பஸ் ஸ்டாண்ட் இருக்கா உங்களுக்கு? முதல்ல பேருந்து நிலையம் இருக்கா? மக்களை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எதுவுமே கிடையாது. இது ஏதாவது ஒரு கேள்விக்கு இது இருக்கு நீங்க யாராவது சொல்லுங்க, நான் கிளம்பி போயிட்டே இருக்கேன். எதுவுமே கிடையாது. அப்ப எதற்காக நீங்க அவங்களுக்கே மறுபடியும் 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 ஓட்டு போடுறீங்க அப்படின்றது தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. உங்க காசு தான், ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களே, யார் காசு? உங்களுடைய காசு. இன்னைக்கு மணல் அள்ளி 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 இன்னைக்கு கரூர் மாவட்டத்தை பாலைவனமாக மாற்றப்பட்ட காசு அது, பாவப்பட்ட காசு, மக்களுடைய காசு. அந்த காசை திருப்பி கொண்டு வந்து உங்ககிட்டயே கொடுத்து இன்னைக்கு உங்களை எல்லாம் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்களாகிய நீங்களும் அதற்கு அடிபணிஞ்சு இன்னைக்கு எல்லாரும் போய் விழுந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க. மறுபடியும் ஒருத்தரை திருடரையே மறுபடியும் மறுபடியும் நீங்க ஊக்கப்படுத்துறதுனால மேலும் இங்க திருட்டு தான் ஜாஸ்தி ஆகுதே ஒழிய தமிழ்நாடு முன்னேறியதாக நிச்சயம் சரித்திரம் இருக்க போறது இல்ல. அதே போல இன்னைக்கு விவசாயத்துல எடுத்துக்கங்க, முதல்ல இருந்த தமிழ்நாடு இன்னைக்கு கடைசி இடத்துக்கு போயிடுச்சு. கல்வித்துறையில எடுத்துக்கங்க, கடைசியில இருக்கிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எடுத்துக்கங்க, கடைசியில இடத்துல. ஒரு நல்ல ரோடு கிடையாது, நல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்ல, நல்ல தெரு விளக்கு கிடையாது, இங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட் இல்ல, ஒரு நல்ல குடிக்கிற தண்ணி இருக்கா முதல்ல உங்களுக்கு? காவேரியில வாட்டர் இருக்கா? விவசாயம் இருக்கா? எதுவுமே இன்னைக்கு இல்லை. தமிழ்நாடு இன்னைக்கு திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளால மொத்த இருக்கிற ஜூஸ பிழிஞ்சு எடுத்துட்டு வெறும் சக்கையாக இன்னைக்கு நமக்கு விட்டு வச்சிருக்காங்க. சக்கை தான் இருக்கு. மணல் கொள்ளை ஒரு புறம், கனிம வள கொள்ளை ஒரு பக்கம், இன்னைக்கு இருக்கிற காடுகளை எல்லாம் அழிப்பது ஒரு புறம், கிரனைட் கொள்ளை ஒரு புறம். அது மட்டும் இல்லாம தெருவுக்கு 10 டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு தமிழக மக்களை குடிகாரர்களாக மாத்திய ஒரே பெருமைதான் இன்னைக்கு அதிமுக திமுகவுக்கு இருக்கே ஒழிய வேற என்ன சாதனை இது வரைக்கும் அவங்க செஞ்சிருக்காங்க? தயவு செஞ்சு நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இந்த இரண்டு கட்சிகளை திட்டியோ அவங்கள குறை சொல்லியோ ஓட்டு கேட்கணும்ன்ற அவசியம் என்றைக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு கிடையாது என்பதை நான் உறுதியாக பதிய வைக்கிறேன். ஆனா இது வரைக்கும் ஆட்சி செஞ்சது யார் தமிழ்நாட்டை? இந்த ரெண்டு கட்சி தானே. அப்ப ஏன் இதெல்லாம் அவங்க செய்யலை என்கின்ற கேள்வியை தான் உங்க முன்னாடி வைக்கிறேன். அவங்கள ரெண்டு பேரை திட்டணும், அவங்கள குறை சொல்லணும்ன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இதுவரைக்கும் ஆட்சி செய்த இந்த இரண்டு கட்சிகள் ஏன் மக்களுக்கு இதையெல்லாம் செய்யவில்லை என்ற மிகப்பெரிய மனக்குறை எங்களுக்கு இருக்கு. அதை தான் உங்கள் முன்னாடி நான் பதிய வைக்கிறேன். விவசாய பெருமக்களே, பெரியவர்களே, தாய்க்குலங்களே, ஒரு மாற்றத்தை தாங்க. உங்களுடைய ஓட்டு மூலம்தான் அந்த மாற்றத்தை நீங்க கொண்டு வர முடியும். கடந்த தேர்தல்ல கேப்டன் மக்கள் நல கூட்டணியோடு இணைஞ்சு போட்டி போட்டார். திமுகவும் எங்களுக்கு வேணாம், அதிமுகவுக்கும் எங்களுக்கு வேண்டாம், மாற்றம் வரணும் என்று.
ஆனால் மக்கள் யாருமே ஒரு தொகுதியில கூட வெற்றி தரவில்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி நாங்கள் மட்டும் மாற்றம் மாற்றம் என்று எவ்வளவு நாள் நாங்க மட்டும் போராட முடியும்? இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது யார்? தமிழ்நாடு மக்களாகிய நீங்கள் தான். ஆனா நீங்க யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. யார் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களோ, யாரு டாஸ்மாக்ல தராங்களோ, பிரியாணி யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் நீங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு எப்படி முன்னேறும்? சிந்திச்சு பார்த்து இந்த தேர்தலிலாவது ஒரு மாற்றத்தை நீங்கள் அனைவரும் கொண்டு வந்து இந்த அரவக்குறிச்சி தேர்தல் அரசியலில் ஒரு திருப்பு முனையை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகும் ஒரு தேர்தலாக மாற்றி தர வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து நான் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். வந்த உடனே நான் கேள்விப்பட்டேன், ரெண்டு கட்சியும் மீண்டும் அதே போலதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓட்டு காசு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அது எல்லாமே உழைத்த காசு கிடையாது, மக்களிடம் இருந்து சுரண்டப்பட்ட காசு. உங்களுடைய காசு திருப்பி உங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுக்காக நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு கிடையாது. இந்த அரவக்குறிச்சி தொகுதி வெற்றி பெற வேண்டும், மாற்றத்தை காண வேண்டும். நிச்சயமாக தமிழ்நாட்டில இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு.